சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. ஆமென். பாருங்க, ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார், நம்முடைய வழிகள், அதாவது நம்மை குறித்த நம்முடைய வழிகளை பார்க்கிலும், நம்மை குறித்த நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் அவருடைய நினைவுகளும் அவருடைய வழிகளும், அதாவது நம்மை குறித்த அவருடைய வழிகளும் நம்மை குறித்த அவருடைய நினைவுகளும் ரொம்ப ரொம்ப உயரமாக இருக்குது. கற்பனையிலையும் பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அது உயரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தெரியப்படுத்துகிறார். ஆமென். இப்போ பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளோ உயரம்னு சொல்லி ஏதாவது ஒரு சயின்டிஸ்டாலையாவது கண்டுபிடிச்சிட முடியுமா? பெரிய சயின்டிஸ்டால் யோசிச்சு பாருங்கள், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவ்வளவு பெரிய நினைவுகளையும் அவ்வளவு பெரிய உயர்ந்த வழிகளையும் உங்களுக்காகவும் எனக்காகவும் கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறாராம். எவ்வளோ நல்ல ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோம் பார்த்தீங்களா? கற்பனையிலையும் எட்டாத, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களை குறித்த அவருடைய நினைவு பெரியதாக இருக்கிறது. உங்களை குறித்த அவருடைய வழிகள் ரொம்ப பெரியதாக இருக்குது. ஆமென். அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்களேன், அப்பொழுது பாருங்க, உங்கள் வழிகளை பார்க்கிலும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நமக்கு ஒரு வழி இருக்குது. நமக்கு கண்ணுக்கு தெரிகிற பாதையில் நம்ம என்ன செய்கிறோம்? நடக்கிறோம். நமக்கு ஒரு நினைவு வருது, அதன்படி நாம் என்ன செய்கிறோம்? டக்கு டக்குன்னு அப்பப்போ முடிவெடுத்து விடுகிறோம். அப்போ நம்மை குறித்த கர்த்தருடைய வழிகளை, நம்மை குறித்த கர்த்தருடைய நினைவுகளை, அதாவது உங்களை குறித்த கர்த்தருடைய வழிகளையும் உங்களை குறித்த கர்த்தருடைய நினைவுகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால், தெரிந்து கொள்ள வேண்டுமானால் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் கர்த்தர் இன்னைக்கு சொல்லித் தருகிறார். ஆமென். உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது பூமியை பார்க்கிலும் வானம் எப்படி உயரமாக இருக்குதோ அந்த அளவுக்கு கர்த்தர் நம்ம மேலே அன்பு வச்சு நமக்கான வழிகளை நினைவுகளை வைத்திருக்கிறார் அவருக்குள்ள அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அந்த வழிகளை நாம் எப்படி அறிந்து கொள்வது அப்படிங்கிறதையும் ஆண்டவர் நமக்கு சொல்லித்தர விரும்புகிறார். அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை பார்க்கிலும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய வழிகளை கர்த்தரிடத்துல நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும். அடுத்து உங்களுக்கு நினைவு வருது தெரியுமா சில காரியங்கள்ல, அந்த நினைவுகளை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். உங்க யோசனைகளை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆமேன். சங்கீதத்தில் ஒரு அருமையான வார்த்தை இருக்கும், பார்த்துருக்கீங்களா? உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அப்ப பாருங்களேன், அதை நீங்கள் ஜஸ்ட்டு வந்து உங்களுடைய வழிகள், உங்களுக்கு திட்டம் போடுறீங்க தெரியுமா, அந்த திட்டங்கள், அந்த யோசனைகள், உங்களுடைய வழிகள், உங்களுடைய நினைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல நீங்கள் ஒப்பு கொடுத்து அவர்கிட்ட ப்ரேயர் பண்ணி காத்திருக்கும் போது அவர் உங்களுக்கு சொல்லித் தருவார், வழி இதுவே, இதில் போ, இதில் போயிடாத அப்படின்னு சொல்லி அழகாக காண்பித்து கொடுப்பார். அதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் பொறுமையும் கொஞ்சம் காத்திருப்பும் வேணும். கர்த்தரிடத்துல வந்து கொஞ்சம்தான் நீங்கள் ஒவ்வொரு காரியத்தை கமிட் பண்ணும்போது கர்த்தர் ஓரிரு நாட்கள் என்ன செய்து விடுவார், வெளிப்படுத்தி விடுவார். ரொம்ப அவசரமா, ரொம்ப ரொம்ப அவசரமான ஒரு நிலையில நீங்க ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்றீங்களா, அவரும் உங்க அவசரத்தை புரிந்து உடனடியாக தம்முடைய வழியை காண்பிப்பார். உடனடியாக தம்முடைய நினைவுகளை யார் மூலமாவது வெளிப்படுத்துவார். உங்ககிட்ட பேசுறதுக்குன்னு ஒரு ட்ராக் ஆண்டவர் வச்சிருக்காரு தெரியுமா? சில பேர் கூட வார்த்தைகள் மூலமாக பேசுவார், சில பேர் கூட தரிசனங்கள் மூலமாக பேசுவார், சொப்பனங்கள் மூலமாக பேசுவார், ஊழியக்காரர்கள் மூலமாக பேசுவார், போதகர்கள் மூலமாக பேசுவார், சில ஆவிக்குரிய புத்தகங்கள் வழியாக பேசுவார். எது மூலமாக கர்த்தர் உங்களோட பேசி உங்களுக்கான வழியை தெரியப்படுத்த வேண்டுமோ, உங்களுக்கான நினைவுகளை, அவருடைய நினைவுகளை தெரியப்படுத்த வேண்டுமோ அதை தெரியப்படுத்தி விடுவார். அப்புறம் நீங்க அழகா என்ன செய்யலாம் தெரியுமா? அந்த வழிகளை பிடித்து கொண்டு அந்த வழிகளை நடந்து கொண்டு போய்க்கொண்டே இருந்தால் போதும். கர்த்தருடைய வழிகளும் கர்த்தருடைய நினைவுகளும் கர்த்தருடைய திட்டங்களும் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். எப்படி யோசேப்புடைய வாழ்க்கையில இறுதியாக கர்த்தருடைய திட்டம் நிறைவேறியதோ, ஒரு அடிமையாயிருந்த யோசேப்பை அதிபதியாய் தேவன் எகிப்தில் உயர்த்தி வைத்தாரோ, அது கர்த்தருடைய திட்டம். அது யோசேப்பை குறித்த கர்த்தருடைய வழி. அதை கர்த்தர் யோசேப்புடைய வாழ்க்கையில நிறைவேற்றினார். அதற்கு யோசேப்பு என்ன செய்தார்? கர்த்தரோடு கூட இருந்தார். கர்த்தர் சொன்ன காரியங்களை மாத்திரம் செய்தார். கர்த்தர் காண்பித்து கொடுத்த வழியில நடந்தார். கர்த்தருடைய நினைவுகளின்படி அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். அதனால அடிமையா இருந்தவர் ஒரே நாள்ல அதிபதியாக மாற்றப்பட்டார். இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கும் நிறைவேறணும்னா நாம் நம்மை இவ்விதமாய் கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கும் போது, நம்முடைய வழிகளையும் நம்மை குறித்த நம்முடைய நினைவுகளையும் கர்த்தரிடத்துல நாம் ஒப்பு கொடுக்கும் போது, அவர் நம்மை குறித்த வழிகளையும் நம்மை குறித்த நினைவுகளையும் நமக்கு வெளிப்படுத்தி அழகாய் நடத்துவார், ஆச்சரியமாய் நடத்துவார், அதிசயமாய் நடத்துவார், உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளின்படி நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தையின்படியே எங்களுடைய வழிகளை நினைவுகளை உம்மிடத்துல ஒப்பு கொடுத்து உம்முடைய வழிகளையும் உம்முடைய நினைவுகளை நாங்கள் அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, அதன் வழியில நடக்க, அதன் மூலமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.